வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக கனடாவின் பீல் பிராந்திய காவல்துறையினுடைய ஒரு சீர்திருத்தங்களை கொண்டு வரும் நவீன தலைவராக பார்க்கப்பட்ட காவல்துறையின் தலைவர் நிஷாந்த் துரையப்பா மீது தற்போது கடுமையான விமர்சனங்கள் சில வந்திருக்கின்றது. இது தொடர்பான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று த ஸ்டார் இணையதளத்தில் வெளியாகி இருந்தது. இவர் ஒரு இராணுவத்தை உருவாக்குகிறார் என்கின்ற கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது தற்போது வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்த்தோமாக இருந்தால், பீல் பிராந்திய காவல்துறைக்கு நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்ஸ் பட்ஜெட் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவிகித அதிகரிப்பு. ஒரே ஆண்டிலே முன்னூறு புதிய அதிகாரிகளை நியமிக்க ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே ஒரு சீர்திருத்தவாதியாக பார்க்கப்பட்ட தலைவர் நிஷாந்த் துரையப்பா தற்போது ஒரு இராணுவத்தை உருவாக்குகிறார் என்று மிசிசாகா மேயர் போன்றோரால் விமர்சிக்கப்பட்டும் இருக்கின்றார். இதேபோல காவல்துறை தரப்பிலே இது தொடர்பிலே என்ன சொல்லுகிறார்கள் அப்படி என்று சொன்னால், பிராந்தியத்திலே அதிகரித்து வருகின்ற கார் திருட்டு மற்றும் பிற குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தவே இந்த நிதி தேவை என காவல்துறை தரப்பிலே கூறப்பட்டிருக்கின்றது. இதேபோல காவல்துறை, அதாவது ஜிடிஎச்ஏவிலே அதிக சம்பளம் வாங்குகின்ற காவல்துறை தலைவராக நிஷாந்த் துரையப்பா தான் இருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதை விட சுமார் அறுபது சதவீதம் அவருடைய சம்பளம் அதிகரித்திருப்பதாகவும் அந்த செய்தி அறிக்கையிலே இருந்தது. அதே போல காவல்துறையினுடைய இந்த பட்ஜெட் செயல்முறையிலே வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் வரிவாரியான தணிக்கை செய்வதற்கு பிராந்திய கவுன்சிலுக்கு அதிகாரம் மறுக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டும் எழுந்திருக்கின்றது. மிசிசாகா மேயர் கரோலின் பாரிஸ் இந்த பட்ஜெட் உயர்வை எதிர்த்து போலீஸ் சேவைகள் வாரியத்திலிருந்து ராஜினாமா செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இருந்த போதிலும் கனடாவிலே அதிகரித்து வருகின்ற குற்றச் செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை அதிகமாக மேன்மைப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். அதற்கு பணம் தேவை என்பது மறுக்க முடியாத ஒரு விடயம். காவல்துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற பணத்தை கணக்கு கேட்டு அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற போது அது நிச்சயமாக குற்றவாளிகளுக்கு சாதகமான ஒன்றாக மாறிவிடும். எந்த ஒரு சூழ்நிலையிலே இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நேர்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம் நேர்களே. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், சிஏஎஃப் எனப்படுகின்ற கனேடிய ஆயுதப்படைகள், கனேடியன் ஆர்ம்ட் ஃபோர்ஸஸ், அதிலே இருக்கின்ற வீரர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்கும் நோக்கிலே பலவிதமான அணுகுமுறைகளை அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்யூண்டினுடைய அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக அதிக தேவை மற்றும் ஆள் பற்றாக்குறை இருக்கின்ற ஸ்ட்ரெஸ் ட்ரேட்ஸ் எனப்படுகின்ற பணிகளில் இருப்பவர்களை தக்க வைத்துக் கொள்ள சிறப்பு போனஸ் வழங்குவதும் இந்த திட்டத்திலே அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இருபது வீத சம்பள உயர்வு அதிகரிப்பு என்பது பாதுகாப்புத்துறை வட்டாரங்களிலே வரவேற்பை பெற்றிருந்தாலும் இது பல குழப்பங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இது அனைவருக்கும் ஒரே மாதிரியான இருபது சதவீத உயர்வாக இருக்காது என்றுதான் நிபுணர்கள் கருதுகிறார்கள். இந்த இருபது வீத உயர்வு என்பது சலுகைகளாக வருமா, தரைவரிசை அடிப்படையிலே வழங்கப்படுமா அல்லது பணிமூப்பு அடிப்படையில் இருக்குமா என்பதில் எந்த தெளிவும் இதுவரை இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் விரைவாக சம்பள உயர்வை அமுல்படுத்த விரும்பினாலும் அதிகாரிகள் மட்டத்துக்கு அது செல்லுகின்ற போது அதனுடைய செயற்படுத்துதல் என்பது தாமதமாக வாய்ப்பு இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் இது போன்ற வாக்குறுதிகள் வீரர்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரலும் முன்னாள் எம்பியுமான ஆண்ட்ரூ லெஸ்லி இது தொடர்பிலே தெரிவிக்கையிலே இந்த அறிவிப்பை மிகவும் தாமதமானது ஆனால் மிகச் சிறந்தது என்று பாராட்டியிருக்கின்றார். கடந்த பத்து ஆண்டுகளாக கனேடிய ஆயுதப்படைகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து பெரிய ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் இந்த இருபது சதவீத சம்பள உயர்வு ஒரு சிறந்த முடிவு என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். கனடாவினுடைய ஆயுதப்படைகள் தற்போது ஆள் பற்றாக்குறையால் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றன. சுமார் பதிமூன்றாயிரம் வீரர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக பாதுகாப்புத்துறை கூறுகிறது. இந்த பின்னணியில் ஆட்சேர்ப்பை அதிகரிக்கவும் இருக்கும் வீரர்களை தக்க வைக்கவும் இந்த சம்பள உயர்வு அறிவிப்பு ஒரு முக்கிய படியாக பார்க்கப்படுகின்றது. சம்பள உயர்வுடன் வீரர்களுக்கான வீட்டு வசதி, பயிற்சி மற்றும் உபகரணங்கள் போன்ற பிற பிரச்சனைகளையும் சரி செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் வடக்கு கரை வடக்கு கரையிலே மீட்பு பணியின் போது மருத்துவ போக்குவரத்து ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதிலே நான்கு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று கியூபெக் மாகாண காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. ஏர்மெடிக் நிறுவனத்தினால் இயக்கப்படுகின்ற இந்த ஹெலிகாப்டர் வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முப்பது நிமிடம் அளவிலே மொன்ட்ரியலுக்கு வடகிழக்கே ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் இருக்கின்ற நட்டாக்ஷுவான் அருகிலே விபத்துக்குள்ளானது. இந்த ஹெலிகாப்டர் மருத்துவ வெளியேற்ற செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்ததாகவும் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஒரு ஏரியில் விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும் கனேடிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருந்தார். ஏர்மெடிக்ஸ் நிறுவனத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரெபாலே பொகாட் தெரிவிக்கையிலே விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் தங்கள் நிறுவனத்துக்கு சொந்தமானது என்றும் மேலும் அவசர சேவை குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். விபத்துக்குள்ளான இந்த ஹெலிகாப்டரிலே ஒரு பயணி மற்றும் நான்கு பணியாளர்கள் உட்பட ஐந்து பேர் இருந்திருக்கிறார்கள். கியூபெக் மாகாண காவல்துறை அதிகாரியினுடைய தகவலின் அடிப்படையிலே ஒரு ஆண் மீட்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தில் இருந்த மற்றவர்களின் நிலை குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் அல்பர்டா மாகாணத்திலே சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன ஒரு பெண் ஒருவரின் வழக்கிலே தற்போது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. டுவைலா எவன்ஸ் எனப்படுகின்ற முப்பத்தி ஒன்பது வயதான பெண் எட்மண்டனுக்கு தெற்கே இருக்கின்ற வடாஸ்கிவின் பகுதியிலே கடைசியாக காணப்பட்ட நிலையிலே செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டது. அன்று முதல் ஆர்சிஎம்பி தீவிர தேடுதல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றது. காவல்துறையின் விரிவான மற்றும் முழுமையான தேடுதல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் டுவைலா எவன்ஸினுடைய இருப்பிடம் தொடர்பாகவோ அல்லது இறந்துவிட்டார் என்றால் அவருடைய உடலோ இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே வழக்கில் ஏற்பட்ட சமீபத்திய முன்னேற்றங்களின் அடிப்படையிலே நாற்பத்தி ஒன்பது வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது தற்போது முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர் காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். டுவைலா எவன்ஸ் தன்னுடைய அன்றாட வாழ்வில் குறிப்பிடத்தக்க பாதிப்புகளையும் சவால்களையும், அதாவது சிக்னிபிகண்ட் வல்னரபிலிட்டிஸை எதிர்கொண்டிருந்ததாக காவல்துறை தங்களுடைய செய்தி குறிப்பிலே வேதனையுடன் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்தின் பரிசீலனையில் இருப்பதால் இது தொடர்பாக மேலதிக தகவல்களை வெளியிட முடியாது என்று காவல்துறை கூறியிருக்கின்றது. ஆறு வருட மர்மத்திற்கு பிறகு இந்த வழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த திடீர் திருப்பம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் ஹாலிபாக்ஸ் புறநகர் பகுதியான பெட்ஃபோர்ட்டிலே இருக்கின்ற ஒரு குடியிருப்பு தெருவிலே வாகனம் ஒன்று மோதியதில் மூன்று வயதான சிறுவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை மாலை சுமார் ஏழு மணி ஐம்பது நிமிடம் அளவில் தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பிலே இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் விபத்துக்கான காரணம் குறித்து விரிவான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் ஹாலிபாக்ஸ் பிராந்திய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். விபத்து நடந்த இடத்திலே தடயங்களை சேகரிக்கின்ற கொலைசன் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் யூனிட் உதவியோடு விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. மேலும் விபத்து நடந்த மாலை முழுவதும் சம்பவ இடத்திலிருந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சாட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் போலீசார் தம்முடைய நன்றிகளையும் தெரிவித்திருக்கிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். அதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதையும் நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.